ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்று. நாதே விதுக ஸ்வார்த்தகதிம் ஹி விஷ்ணும் துராச்சயா யே பகிரர்த்தமானின அந்தாயதாந்தைருபநீயமானாஸ் தே அபி ஸ்யதந்திரியாமுருதாம் நிபத்தா. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன அடியில் பார்த்துருக்கோம். பர்போர்ட் இப்போ பார்க்கலாம். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அசுரர்களுக்கும் பக்தர்களுக்கும் இடையில் எப்பொழுதும் கருத்து வேறுபாடு இருந்து வருகிறது. எனவே இரண்யகசிபு தன் மகனாக பிரகலாதன் தன் மகனான பிரகலாதன் தன் வழியிலிருந்து வேறுபட்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டிருக்க கூடாது. ஆனாலும் கடும் கோபமடைந்த இரண்யகசிபு பிரகலாதர் அவருடைய ஆசிரியரை அல்லது குருவை ஏளனம் செய்ததற்காக அவரை கண்டனம் செய்ய விரும்பினான். ஏனெனில் பிரகலாதரின் குரு ஆச்சாரியரான சுக்கராச்சாரியாரின் பிராமண குடும்பத்தில் பிறந்தவன் ஆவார். சுக்ர என்றால் விந்து என்று பொருள். ஆச்சாரிய என்பது ஆசிரியரை அல்லது குருவை குறிக்கிறது. பரம்பரை குருமார்கள் அனாதி காலமாக எல்லா இடங்களிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வந்துள்ளனர். ஆனால் இத்தகைய ஒரு விந்துவழி குருவையும் அவரது உபதேசங்களையும் ஏற்றுக்கொள்ள பிரகலாதர் மறுத்துவிட்டார். உண்மையான ஒரு குரு ஸ்ரோத்ரியர் என் எனப்படுகிறார். அதாவது சீட பரம்பரை மூலமாக பக்குவ ஞானத்தை கேட்டவர் அல்லது பெற்றவர் என்பது இதன் பொருளாகும். எனவே பிரகலாத மகாராஜன் ஒரு விந்துவழி குருவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இத்தகைய குருமார்கள் ஸ்ரீ விஷ்ணுவிடம் சிறிதும் ஸ்ரத்தை கொள்வதில்லை. உண்மையில் அவர்கள் பௌதீக வெற்றியைத்தான் அடைய விரும்புகின்றனர். பகிரர்த்த மானினக. பகி என்றால் புற என்று பொருள். அர்த்த என்றால் ஸ்ரத்தை என்று பொருள். மானின என்றால் முக்கியமாக ஏற்றுக்கொள்ளுதல் என்று பொருள். பொதுவாக கூறுமிடத்து கிட்டத்தட்ட அனைவரும் ஆன்மீக உலகை பற்றி அறியாதவர்களாகவே உள்ளனர். பௌதீகவாதிகளின் அறிவு படைப்பின் இருண்ட பிரதேசமான இந்த ஜட உலகின் நாற்பது கோடி மைல்களின் எல்லைக்குள் அடைபட்டு கிடக்கிறது. ஜட உலகிற்கு அப்பால் ஆன்மீக உலகம் இருப்பதை அவர்கள் அறியவில்லை. ஒருவன் பகவானின் பக்தனாக இருந்தாலொழிய அவனால் ஆன்மீக உலகின் இருப்பை புரிந்து கொள்ள முடியாது. இந்த ஜட உலகில் மட்டுமே சிரத்தை கொண்டுள்ள ஆசிரியர்கள் அல்லது குருமார்கள் இந்த ஸ்லோகத்தில் குருடர்கள், அந்தர் என்று விவரிக்கப்படுகின்றனர். இத்தகைய குருடர்கள் பௌதீக சூழ்நிலைகளை பற்றிய உண்மையான அறிவில்லாத வேறு பல குருட்டு சீடர்களை வழிநடத்தி செல்லலாம். ஆனால் பிரகலாதரை போன்ற பக்தர்களால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இத்தகைய குருட்டு குருமார்கள் ஜட உலகில் மட்டுமே ஆர்வம் கொண்டிருப்பதால் எப்போதும் ஜட இயற்கையின் உறுதியான கயிறுகளால் பிணைக்கப்பட்டு உள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.